வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, தாயும் நீயே தந்தையும் நீயே சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு பூட்டும் போதே குமரன் கவனித்து விட்டான். பாபுதான் சத்தமாய் சொன்னான், என்னடா வீடு மாதிரி வந்துட்டோமா? நம்ம வீடு தானே இது? எனக்கும் சந்தேகமாக தான் இருக்கு. என்னடா நிலப்படிக்கெல்லாம் ஸ்கிரீன் போட்டிருக்கு, நடுகாலில் ஈரத்துண்டோட நின்று அக்கம் பக்கத்தையே அலறடிக்குமே பெருசு பெருசு என்று அவர்கள் செல்லமாய் தங்களுக்குள் குறிப்பிடுவது அவர்களுடைய தகப்பனைத்தான். வயசு ஒன்றும் அதிகம் இல்லை, நாற்பத்தி ஐந்தோ என்னமோதான். பிள்ளைகள் இருவரும் கல்லூரியில் படிக்கிற வயதில் இருக்கிறார்கள் என்றால் வரதனுக்கு இருபத்தி ஐந்து வயசுக்குள்ளேயே தகப்பனாகிற சந்தர்ப்பம். சட்டென பார்த்தால் சகோதரர்கள் போன்ற தோற்றம், ஊன்றி பார்த்தால்தான் தகப்பன் பிள்ளை உறவு முறை புரியும். பெருசு, துரை, மதுரை வீரன், சாமியாரு இப்படி தனக்கு பல பெயர்களை பெற்ற பிள்ளைகளை வைத்திருக்கிறார்கள் என்பது சத்தியமாய் இன்று வரையில் அவனுக்கு தெரியாது. பார்ப்பதற்கு வாட்ட சாட்டமாய் இருப்பதால் மதுரை வீரன் என பெயர். தங்களை விட பெரியவன் என்கிற ரீதியில் பெருசு. அதிகமாய் பேசாமல் அதே சமயம் அழுத்தமாய் அமர்த்தலாயிருப்பதால் துரை. இந்த வயசுக்கு பெண்டாட்டி கூட இல்லாமல், ஏன் பெண் வாடையே இல்லாமல் ஒண்டிக்கட்டையாய் சமைத்து பிள்ளைகளுக்கு போட்டு டிஃபன் டப்பாவிலும் கட்டி எடுத்துக்கொண்டு ஓடி இரவு வீடு வந்ததும் பாத்திரம் தேய்ப்பதில் இருந்து துணி துவைப்பது வரையில் சகலத்தையும் தானே பார்த்து கொள்வதால் சாமியார் என்றும் பெயர். உள்ள நுழையறதுக்கு முன்ன வாசல்லையே செருப்பு கழட்டி கையில எடுத்துட்டு வாங்கடா, இப்பதான் ஹாலை கழுவி விட்டுருக்க. இவர்கள் வாசற்படியை தாண்டுவதற்கு முன்பே வரதன் குரல் கொடுத்தான். என்னப்பா வீடே மாறிடுச்சு, யாராவது விருந்தாளி வர்றாங்களா? சின்னவன் கேட்க பெரியவன் நமட்டு சிரிப்புடன் அவனை பார்த்தான். அந்த பார்வைக்கு அர்த்தம், நமக்கு யாருடா வரப்போறாங்க, அதுவும் பெருசு இப்படி விழுந்து விழுந்து வீட்டை அலங்காரம் செய்யற மாதிரி. வரதன் இவர்கள் பக்கமே திரும்பாமல் கருமமே கண்ணாக இருக்கிறான். வாய் மட்டும் அடுக்கடுக்காய் உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டே இருந்தது. டேய், மசமசன்னு நிக்காதீங்கடா, செருப்பு கொண்டு போய் உங்க ரூம் கதவு இடுக்குல போட்டு வைங்க. கையை கழுவிட்டு காப்பி குடிக்க வாங்க. இந்த பொட்டியை நகர்த்தி வைங்க வாசலுக்கு நேரா.
பாபு குமரனை பார்க்க அவன் ஸ்டைலாய் தோள் பட்டையை குலுக்கி உதட்டை பிதுக்கினான். சாதாரணமாய் அந்த வீட்டுக்கு விருந்தாளிகள் யாரும் வருவதில்லை. ஏன் அக்கம் பக்கத்து வீட்டினர் கூட எட்டி பார்ப்பதில்லை. பெண்ணே இல்லாத வீட்டுக்கு யார் வருவார்கள்? எப்பொழுதாவது கீழ் வீட்டு தாத்தா தட்டு தடுமாறி மாடிக்கு வந்து வத்தி பெட்டி அல்லது டீ தூள் வாங்கி போவார். பாபுவின் கல்லூரி சிநேகிதர்கள் மதிய வேளையில் சேர்ந்து படிப்பதற்காக அல்லது அரட்டை அடிப்பதற்காக வந்து போவார்கள். மே ஜூன் மாதங்களில் ஒரு வாரம் போல வரதனின் அக்காவும் அக்கா புருஷனும் வருவார்கள். அக்கா காரி ஒரு வாட்டம் உட்கார்ந்து தம்பி இப்படி ஒற்றையாக நிற்பது பற்றி புலம்ப அவள் புருஷன் எல்லாவற்றுக்குமே காரணம் வரதன்தான் என்று கத்த, மற்றபடி வீட்டையே தலை கீழாக புரட்டி கழுவி பள பளவென துடைத்து வைக்கிற அளவுக்கு எந்த விஐபி விருந்தினரும் அப்பாவுக்கு இல்லையே. அம்மாவின் உறவுக்காரர்களை குமரனோ பாபுவோ பார்த்தது கூட கிடையாது. சின்னவனுக்கு இரண்டு வயதாக இருக்கும்போதே அவள் இறந்துவிட்டாள். அந்த இறப்பை கூட ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரியாக சொல்வார்கள். எலே, உங்க அம்மா தானா சாகலடா, உங்க அப்ப பெண்டாட்டி பிள்ளைங்கன்னு ஆனதுக்கு அப்பாலையும் மேட்டு தெரு வாத்தியார் பெண்ணை தேடி தேடி ஓடுனா. உங்க அம்மாவுக்கு தாங்கல, அரளி விதைய அரைச்சு குடிக்க. இது வரதனின் அக்கா புருஷன் பராங்குசத்தின் வாதம். ஆமா, ஊர்ல உலகத்துல இல்லாதத்தான் என் தம்பி பண்ணிட்டானாக்கும். ஏதோ கல்யாணத்துக்கு முன்னால நடந்த சமாச்சாரம், இப்ப எதுக்கு கிளறணும் நீங்க வளர்ந்த பையனுங்க முன்னாடி? இது வரதனின் அக்கா பாஞ்சாலி. ஒவ்வொரு தடவையும் வந்து போகும்போது ஒவ்வொரு கதையாய் சொல்வாள் பாஞ்சாலி. இந்த பக்கம் மயில் இறகினால் தடவி கொடுப்பது போல அவள் பேச, பராங்குசம் வரதனின் முரட்டு சுபாவத்தினால் தான் குழந்தைகள் தாயை பறி கொடுத்து விட்டு நிற்கின்றனர் என்கிற ரீதியில் பேசுவான். பாபுக்காவது எப்போதாவது அந்த வருத்தம் பேச்சில் வெளிப்படும். அதுவும் அண்ணனிடத்தில் தான். டேய், இன்னைக்கு மூணு வேளை ஷிஃப்ட்லையும் வேலை செஞ்சுட்டு இன்னொரு கல்யாணமும் செஞ்சுக்காம நம்ம ரெண்டு பேரையும் கண்ணுக்குள்ள வச்சு இமையால மூடுறாரே இந்த அப்பா. அன்னைக்கு நம்ம அம்மா கிட்ட அன்பா நடந்துட்டு இருக்கலாம் இல்ல? உனக்கோ எனக்கோ நடந்தது என்னன்னு தெரியாது. நமக்கு அம்மா மேல இருக்கிற பாசத்துல இப்படி பேசுறோம். ஆனா அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ யாருக்கு தெரியும்? குமரன் அமைதியாக சொல்வான். பாபு அதற்கு மேல் எதுவும் பேச மாட்டான். அவனுக்கு மட்டும் இந்த அப்பாவை பிடிக்காதா என்ன? பெரியவனை விடவும் இவன்தான் மூச்சுக்கு முன்னூறு அப்பா அப்பா என்று சொல்வான். வேறெந்த விஷயத்தில் சகோதரர்கள் இடையே சண்டை வந்தாலும் இரண்டு மூன்று நாட்கள் போல மொசு மொசுவென உருமிக் கொண்டிருப்பார்கள். அப்பாவை பற்றிய பேச்சு கொஞ்சமே கொஞ்சம் சூடாகி போனாலும் தாங்காது அவர்களுக்கு.
அப்படிப்பட்டவர்களுக்கு அப்பாவின் முக்கிய விருந்தினர் யார் என்பதை அறிவதில் ஆர்வம் இருக்காதா? காஃபி கோப்பையை கையில் எடுத்தபடியே பாபுதான் வினவினான். யாருப்பா வராங்க? அமெரிக்காவிலிருந்து ஒரு ஆன்ட்டி வராங்க. வீடு சுத்தமா இருக்கணும், நீங்களும் சுத்தமா இருக்கணும், தெரிஞ்சுதா? ஆன்ட்டியா? பிள்ளைகள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆமாண்டா, கமலான்னு பேரு, நம்ம ஊர்க்காரங்க. நீங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல அவங்க மடியில தான் தூங்குவீங்க. இத்தனை நாள் அமெரிக்காவில இருந்துட்டு இப்பதான் வராங்க. நாளைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டுல தங்கிட்டு ராத்திரி ஊருக்கு ரயில் ஏற போறாங்க. பாபு காஃபி ஆறி போவது கூட தெரியாமல் எங்கோ வெறித்து கொண்டிருந்தான். இரவு படுக்க போகும் வரையில் குமரனோ பாபுவோ வாயை திறக்கவில்லை. மனசுக்குள் கல்லை வைத்து அழுத்தினாற் போல. அவங்களா? அவங்களேதான். இவர்கள் தான் பேசவில்லையே தவிர வரதன் உற்சாகமாய் ஏதேதோ சொல்லிக்கொண்டே இருந்தான். பசங்களா, விடிய காலை நாலு மணிக்கு ஃப்ளைட் வருது. நான் டாக்ஸி எடுத்துட்டு நடுராத்திரி ஒரு மணிக்கே மீனம்பாக்கம் போயிடுறேன். கதவு பூட்டிட்டு போறேன். விடிக்காலையில கதவை உலக்கியால் இடிச்சா கூட நீங்க எழுந்திருக்க மாட்டீங்க. ஆனா ஆறு மணிக்கு ஒரு குரல் கொடுப்பேன், எழுந்துடணும். அங்க வந்து அவங்க வந்து பாக்குறப்ப சுறுசுறுப்பா நீட்டா இருக்கணும். நல்லா இருக்கே, நம்ம வீட்டில் நாம் எப்படி இருப்போமோ அப்படித்தான் இருப்போம். இவங்க சர்டிஃபிகேட் கொடுத்து நமக்கு என்ன ஆகணும்? பாபு இன்னும் கூட பேசியிருப்பான். குமரன் தான் அவனது முதுகில் கை கொடுத்து படுக்கை அறைக்குள் தள்ளி கொண்டு போனான். பாபு, எதுவானாலும் ராத்திரி அப்பா கிளம்பி போனதுக்கு அப்புறம் பேசு, இப்ப வேண்டாம். குமரனின் முகத்தில் கூட கவலை ரேகைகள். கமலா மேட்டு தெரு வாத்தியாரின் பெண், அழகும் அறிவும் ஒரு சேர அப்பாவின் வாலிப பருவத்து கதாநாயகி. அவளை பார்த்து அவளுடன் பழகிய மனசுக்கு கிராமத்து படிக்காத சண்டைக்கார பெண்ணை மனைவியாக்கிக் கொள்ள பிடிக்காமல் போனது நியாயம்தான். ஆனால் அந்த அப்பாவி கழுத்தில் தாலி கட்டிய பிறகும் அவர் இவளை தேடி ஓடினார் என்பதுதான் வளர்ந்த பிள்ளைகளின் நெஞ்சில் ஊகா முள் உறுத்தலாய். நாலு வருடங்களுக்கு முன்பு மாரியம்மன் திருவிழாவிற்காக ஊருக்கு போயிருந்த போது படுக்கையோடு கிடந்த பாட்டி சொன்ன செய்தி குமரனின் நெஞ்சில் இருந்த உறுத்தல் அடியோடு மறைந்துவிட செய்வதாய். பாபுவுக்கு அப்பாவின் நிலைமை புரிந்தாலும் முகம் தெரியாத அம்மாவிடம் மெல்லிய இரக்கம். உங்க அப்பனை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியாதுடா. எனக்கு அடுத்து அவனை நல்லா புரிஞ்சிட்டவ மேட்டு தெரு வாத்தியார் பொண்ணு கமலாதான். பாவி ஒசந்த குடியில பிறந்துட்டா. அதனால அந்த கல்யாணம் நடக்காம போச்சு. உங்க தாத்தாவும் மாமனும் வாத்தியார் வீட்டுக்கு போய் அரிவாளை காட்டி மிரட்டிட்டு அதே சுருக்குல உங்க அம்மாவை நிச்சயம் பண்ணிட்டு வந்தாங்க.
ஏற்கனவே சண்டைக்காரி ராட்சசி. விஷயம் தெரிஞ்சதும் சும்மா இருப்பாளா? தாலி கட்டின முதல் வாரத்துல இருந்து ஏச்சும் பேச்சும் தான். கொஞ்சம் கொஞ்சமா என் மகனை கொன்னுட்டு இருந்தா. எத்தனை தடவை இவ மருந்து சாப்பிட்டுருக்கா. இவன் தூக்கி வண்டியில போட்டுட்டு டவுன் ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்கான். எத்தனை தடவை அருவாமனையில கழுத்தை வெட்டிக்க பார்த்ததும் ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து இதுக்குத்தான் கத்தல்னு இல்லை அழுகைன்னு இல்லை. ஒன்று ரெண்டு தடவை குழந்தை கழுத்தை நெரிக்க போய் அதனால தான் குழந்தைய கொண்டு மேட்டு தெரு வீட்டுல விட்டுட்டு ஓடுனா. கடைசியில என் மகன் தலையில பழிய போட்டுட்டு போய் சேர்ந்தா மகராசி. அன்னைக்கு இந்த ஊர், குடும்பம், வீடு, வாசல், உத்தியோகம், உறவு, சனம் எல்லாத்தையும் உதறிட்டு ஓடின வந்தாண்டா உங்க அப்ப. போறப்போ உங்க ரெண்டு பேரையும் இழுத்துட்டுல ஓடுனா. மனுஷ வாடையே பிடிக்காம போச்சு அவனுக்கு. தனியா பொங்கி உங்களுக்கும் போட்டு வேலைக்கும் ஓடி. பாட்டி இந்த செய்தியை கூறிய போது குமரனுக்கு வயது பதினெட்டு, சின்னவனுக்கு பதினாறு. புரிந்ததோ இல்லையோ அவர்கள் இருவருக்குள்ளும் அன்றிரவு ரகசியமாய் ஒரு வாக்குவாதம் நடந்தது. டேய், அப்பாவை நினைச்ச பாவமா இல்ல? இல்ல, அம்மாதான் பாவம். என்னடா பாவம்? ஒரு மனுஷனை அவன் பெண்டாட்டி கூட நம்பலைன்னா எப்படி? எப்பவும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தா டென்ஷன் ஆயிட மாட்டாரா? இவரேண்டா தனக்கும் கொஞ்சம் கூட ஒத்து வராத மேட்டு தெரு பொண்ணை லவ் பண்ணணும்? ஏழைக்கேத்த உள் எள்ளுருண்டையே உன்னை பிடிச்சிருக்கலாம்ல. சிவப்பு தோலும் பட்டு பாவாடை தாவணியும் பெருச ஜொல்லு விட வச்சிருக்கும். யார் பேசுறது? குஷ்பூல ஆரம்பிச்சு ஐஸ்வர்யா ராய் வரைக்கும் வயசு வித்தியாசம் பார்க்காம லவ் லெட்டர் எழுதுற பொடி நீ அப்பாவை சொல்ல வந்துட்டியா? ச்சு, நீ என்கிட்ட பேசாத. அப்பா மாதிரியே நீயும் சுயநல பிசாசு. நானாவது ஏதோ என் திருப்திக்கு லெட்டர் எழுதுறேன். பாதி லெட்டரை போஸ்ட் கூட செய்யறதில்ல. நீ ஒரு பொண்ணை கணக்கு பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாதா? ஒரு குட்டி புயல் மையமிட்ட சிறிது நேரத்திலேயே அடங்கியும் போகும். இதுபோல இருவரும் எதிரெதிர் துருவங்களாக நின்று தங்களுக்குள் மோதி வெடித்து முடிந்தால் முஷ்டியால் தாக்கி, டேய், அங்க என்னடா சத்தம்? ஒண்ணுமில்லப்பா. வரதன் கேட்கும்போது மட்டும் இருவரும் கோரஸாக குரல் கொடுப்பார்கள். அவனும் அந்த பதிலிலேயே திருப்தியாகி விடுவான். எதுவானாலும் அடிச்சுக்காம பேசுங்கடா. சரிப்பா.
படுக்கையில் படுத்திருந்தாலும் பாபுவின் கவனம் முழுக்க கூடத்திலேயே. குமரனும் தூங்கவில்லை. ஏண்டா ஒரு மணிக்கு தானே டாக்ஸி வரும்னு சொல்லுச்சு இந்த பெருசு, இப்பவே பிடிச்ச சமையல் அறையில என்னத்தை போட்டுது இந்த தட்டு தட்டுது? பாபு மெதுவாக அண்ணனின் காதில் மட்டும் விழும்படியாக கிசுகிசுத்தான். அதுவா, கீழ் போர்ஷன் ஐயர் மாமி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து காஃபி ஃபில்டர் ஓசி அடிச்சுட்டு வந்திருக்காரு. புதுசா அதுல காப்பி பொடி போட்டு டிகாஷன் இறக்குறாரு. பழக்கம் இல்லை இல்லையா, அதான் தட்டிட்டு இருக்காரு. எதுக்குடா துரை இப்படி தாண்டி குதிக்குது? சாதாரணமா ஒவ்வொரு மாசமும் பத்தாம் தேதிக்கு அப்புறம் சாயந்தரம் டீக்கே பஞ்சப்பாட்டு பாடும். இந்த மனுஷனை தேடி ஒருத்தி வருவாளா? இவரோட கருமித்தனம் தெரியாதா? ரெண்டு முட்டை வாங்கிட்டு வந்து நாலு ஆம்லெட் போடுற ஆசாமி. பாபுவின் வார்த்தைகளை கேட்டு குமரன் குபுக்கென சிரித்தான். வரதன் இந்த பாபு சொல்வது போல இரண்டு முட்டை வாங்கி நாலு ஆம்லெட் போடுகிற ஆசாமிதான். ஆனால் அந்த நாலு ஆம்லெற்றையும் தனது இரண்டு மகன்களுக்கும் போட்டுவிட்டு பழைய சோற்றில் உப்பு போட்டு கரைத்து குடிக்கிற பிறவி. ஏன்பா நீ ஆம்லெட் சாப்பிடல? அட அது யாருக்குடா வேணும்? காலை நேரத்துல நீராகாரம் ரெண்டு தம்ளர் மளமளன்னு குடிக்கிற மாதிரி ஆகுமா? தந்தை இப்படி சொல்லும் போதெல்லாம் அந்த வார்த்தைகளை காதில் வாங்கி கண்களின் வழியே கசிய விடுவான் குமரன். டேய் பாவம்டா அப்பா, என்னடா நாற்பத்தஞ்சு வயசுக்கே சாமியார் மாதிரி ஆயிட்டாரு. நாம் ரெண்டு பேர் இருக்கோம் இல்ல, அதான். பேசாம நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது ஓடிடுவோமா? மடையா மடையா, அப்படி ஏதாவது செஞ்ச அப்புறம் இந்த மனுஷங்க மேல அவருக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் போயிடும். நாம நல்லா படிச்சு முன்னுக்கு வந்து சினிமாவில் வர பணக்கார அப்பா மாதிரி அவருக்கு சூட் கோட் மாட்டி கையில பைப் கொடுத்து ஜோரா வச்சுக்கணும். சாமியாருக்கு அதெல்லாம் ஒத்து வருங்கிற சொல்ல முடியாது. இவர் அப்படி மாறினா சின்ன பொண்ணுங்க எல்லாம் இவரை லவ்வ ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிடும். இப்பொழுதும் கூட அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுக்கிறார்கள். அப்ப நான் போயிட்டு வரட்டுமாடா? அறைக்குள் வெளிச்சம் பரவ தங்கள் எதிரில் வந்து நின்ற தகப்பனை விழுங்கி விடுவது போல பார்க்கிறார்கள் குமரனும் பாபுவும். துவைத்து தானே கவனமாக பார்த்து பார்த்து இஸ்திரி போட்ட சட்டை, படிய வாரிய கிராப், முகத்தில் திட்டு திட்டாய் தெரிந்த பவுடரையும் மீறி ஒரு தேஜஸ் கூடியிருந்தது. சட்டென பத்து வயசு குறைந்தவன் மாதிரி சிரிப்பில் சிநேகம் எட்டி பார்த்தது. வெளிக்கதவு பூட்டிட்டு போற? சரிப்பா.
பனிய என்னோடதா உங்களோடதான்னு தெரியல, காலையில தான் பார்க்கணும். அவன் தனக்குள் சொல்லிக்கொண்டே நகர பாபுவுக்கு நாலு நாட்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம் கண்களுக்குள். அப்பா என்னப்பா எனக்கு முப்பத்தி ரெண்டாம் நம்பர் பனியன் வாங்கியிருக்க? பின்ன அதானடா உன் சைஸ்? ஐயோ அது நாலு வருஷத்துக்கு முந்தி, இப்ப முப்பத்தி எட்டு. ஏண்டா நானே முப்பத்தி ஆறு தானடா. நீரளவே நீளுமாம் நீராம்பல், நீர் ஆகாரம் அளவே இருக்குமாம் பனியன் அளவு. சரி சரி, ரொம்ப தான் அலட்டிக்காத. எனக்கு என்னவோ முப்பத்தி ரெண்டு தான் உன் சைஸ்னு தோணுது. ஒருவேளை முப்பத்தி ரெண்டாம் பனியன் மேல முப்பத்தி எட்டாம் நம்பர் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பானுங்க. பாபு உள்ளிருந்தபடியே பழித்து காட்டினான். யோ பெருசு, நீ புடிச்ச மொசலுக்கு மூணு காலுன்னு கடைசி வரைக்கும் சாதிப்பிய. என்னடா மொனகர? ஒண்ணுமில்லப்பா, விநாயகர் அகவல் சொல்றேன். சொல்லு சொல்லு, அவனையும் சொல்ல சொல்லு. அடுத்த நிமிடமே மடித்து கட்டிய லுங்கியோடு வாசலுக்கு போய் கொஞ்சம் தெரு மண்ணை எடுத்து வந்து பிள்ளைகள் இருவரையும் நிற்க வைத்து திருஷ்டி சுற்றி போட்டான். தூணு துப்புடா அந்த மண்ணுல. எதுக்குப்பா? அதெல்லாம் கேட்காத. ரெண்டு பேரும் ராம லட்சுமணர் மாதிரி இந்த தெருவையே அடைச்சிட்டு போய் வரீங்க. யார் கண்ணாவது பட்டு வைக்க போகுது. எவளாவது கண்ணு போட்டா உன் மேலதான் போடுவா. சும்மா கும்முன்னு மதுரை வீரன் கணக்கா இருக்கல்ல. என்னடா சொல்ற? வாயை திறந்துதான் சொல்ல. அது வாய்க்குள்ளேயே சொல்லிட்டா தம்பா நல்லா இருக்கும். ஒரு கணக்கு சொல்லி பார்த்துட்டேன். பையன்களுக்கு அப்பாவுடன் ஆடும் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் பிடிக்கும். அவருடைய இரண்டு புஜங்களிலும் தலை வைத்து படுக்க பிடிக்கும். மூவருமாய் அமர்ந்து சாப்பிடும்போது அவர் கவனிக்காத போது அப்பா சாப்பிடும் தட்டில் இருந்து பதார்த்தங்களை லபக்கென லாவி தின்ன பிடிக்கும். சனி ஞாயிறில் காலையிலேயே மொத்த துணிகளையும் ஊறப்போட்டு அலசி உலர்த்த பிடிக்கும். இந்த அப்பாவை கூட குமரனுக்கு மிகவும் பிடித்துத்தான் இருந்தது. எப்பொழுதும் சிரிப்போ சலனமோ இல்லாமல் பாறாங்கல் போன்ற முகம், அதில் ஏதோ ஒரு ரசாயன மாறுதல் ஏற்பட்டிருந்தது தெரிந்தது. கம்பீரமாக நேர்த்தியாக உடுத்து வெளிக்கதவு பூட்டப்பட இங்கே இவர்களது மனக்கதவின் பூட்டு தெரித்து விழுந்தது. இதற்காகவே காத்திருந்தது போல பாபு வாரி சுருட்டி கொண்டு எழுந்தான். குமரன் படுத்திருந்த நிலையில் இருந்து சற்றும் மாறாது தம்பியை கேட்டான். எங்கடா கிளம்புற? டேய், எனக்கு அந்த அம்மாவை பார்க்கவே பிடிக்கலடா. நான் கொல்லப்பக்க கதவை திறந்துட்டு வெளியில போறேன். நாளைக்கு ராத்திரி அவங்க போனதும் திரும்பி வர்றேன். அவங்க என்ன செஞ்சாங்க பாபு? கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்க கூட படிக்கிற பொண்ணை நீ லவ் பண்றேன்னு வச்சுக்க. அட ஒரு பேச்சுக்கு சொல்றேன்டா, முறைக்காத. அந்த பொண்ணுக்கு அவங்க வீட்டில் வேற மாப்பிள்ளை பார்க்குறாங்க. கல்யாணம் கட்டி கொடுத்து எங்கேயோ கண் காணாத தேசத்துக்கு அனுப்பிடுறாங்க. இருபது வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு உன்னை பார்க்க வந்தா ஒரு நல்ல சிநேகிதனா நீ இருந்தா சந்தோஷப்பட மாட்டியா?
அவளை வரவேத்து காப்பி பலகாரம் கொடுத்து இருபது வருஷ கதைகளை எல்லாம் பேசி ராத்திரி அவளை பத்திரமா ரயில் ஏத்தி விட மாட்டியா? அதுவும் இதுவும் ஒன்னா. இவ எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஊடால வந்தவ. அதே மாதிரி அவங்களும் நினைக்கலாம்ல. அவங்க தான் அப்படி நினைக்கணும். ஏன்னா நம்ம அம்மா தான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஊடால வந்தவ. பாபுவுக்கு ஸ்ருதி இறங்கிவிட்டது. இப்ப என்ன செய்யலாம்ங்கிற? பேசாம படு. காலையில நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிய சந்தோஷமா வரவேற்போம். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்க படிக்க வந்தா பெருசு காப்பி போட்டு தந்து மிக்சர் முறுக்குன்னு ஏதாவது திங்க கொடுத்து எப்படி கவனமா உபசரிக்கும். இப்ப நம்ம முறை. எந்த வயசானானா என்னடா, எல்லாருடைய மனசும் அன்புக்காகத்தான் ஏங்கிட்டு இருக்கு. பாபு இப்பொழுது குமரனின் அருகில் வந்து படுத்து அவனை இறுக அணைத்து கொண்டான். பொங்கி பொங்கி அழுகை வந்தது. டேய், மீச முளைச்சாச்சு, எதுக்காக அழற சின்ன பையனாட்டம்? எப்பொழுது தூங்கினார்களோ காலையில் வரதனின் குரல் கேட்டுத்தான் எழுந்தார்கள். எழுந்திருங்கப்பா, மணி பாருங்க, ஏழரை ஆயிடுச்சு. சண்டே தானே, தூங்கட்டும் விடேன். மென்மையான பெண் குரல் அவர்களை உசுப்பி எழுந்து உட்கார வைத்து விட்டது. ஆன்ட்டிக்கு விஷ் பண்ணுங்கடா. முதல்ல அவங்க பல் தேய்ச்சு முகம் கழுவிட்டு வரட்டும். அவர்கள் முகத்தை துவாலையில் துடைத்தபடி வந்தபோது அந்த வீட்டின் சமையலறையில் ஐந்தடி நாலங்குலத்தில் ஒரு வெள்ளி குத்து விளக்கு ஐந்து முகமும் ஏற்றி வைத்தாற்போல அவள். சாதாரண நூல் சேலையும் ஈரக்கூந்தலில் நுனி முடிச்சும் நெற்றியில் சின்னதாய் சாந்து பொட்டும். அந்த பொண்ணு நம்ம வரதனை தான் கட்டிப்பேன்னு பத்து நாள் சோறு தண்ணி இல்லாம கிடந்தது. வாத்தியார் தான் தன் தம்பியை டில்லியில இருந்து வரவழைச்சு பொண்ண அவர் கையில ஒப்படைச்சாரு. டில்லியிலேயே கல்யாணம். ஆறு மாசம் கூட புருஷனோட வாழல. அவன் ஏதோ விபத்துல போயிட்டான். திரும்பி வந்து வீட்டோட உட்கார்ந்துருக்கிறப்பதான் உங்க அம்மா அந்த ஆட்டம் ஆடினா. பிள்ளைங்களையும் அவகிட்ட இருந்து காப்பாத்தின மாதிரி இருக்கும். அந்த பொண்ணு கமலாவுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு தான் உங்க அப்ப உங்களை கொண்டு போய் அவகிட்ட விட்டுட்டு வேலைக்கு ஓடுவான். அது ஆகல உங்க அம்மாவுக்கு. பாவம் அந்த பொண்ணு மேல படிக்க அமெரிக்காவோ ஆப்பிரிக்காவோ போயிடுச்சு. இவங்களை பிரிச்சு பிரிச்சு வச்ச மனுஷங்க என்ன சுகத்தை கண்டாங்களோ தெரியல. அத்தை பாஞ்சாலியின் வார்த்தைகள் நினைவில் வந்து நிற்க அவர்கள் குட் மார்னிங் சொல்லக்கூட மறந்தவர்களாய் அவளையே பார்த்து கொண்டு நிற்க காஃபியை ஆற்றி இவர்கள் கையில் கொடுத்து ஒவ்வொருவன் படிப்பை பற்றியும் அக்கறையுடன் விசாரித்து அவர்கள் எதிரிலேயே வரதனை கிண்டல் செய்து, அந்த நாளில உங்க அப்பாவுக்கு சிவாஜி கணேசன் படம்னா உசுறு. வீட்டுக்கு தெரியாம சினிமாவுக்கு போயிட்டு வந்து அப்புறம் வாத்தியார் வீட்டுல உட்காந்து கணக்கு போட்டுட்டு இருந்தேன். கமலாவை வேணும்னா கேட்டு பாருங்கன்னு என்ன கை காட்டி விட்டுடுவாரு.
இப்ப எப்படி? வரதன், இன்னைக்கு நான் சமைக்கிறேன். பசங்க ஒரு நாளைக்காவது நல்ல சாப்பாடா சாப்பிடட்டும். பசங்களா, ஐயர் வீட்டு சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்களா? இன்னைக்கு சாப்பிடலாம், குளிச்சுட்டு வாங்க. அப்பொழுதுதான் குமரன் அவசரமாய் கூறினான். நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்துடுறோம் ஆண்டி. பாபு திகைத்தான். ஃப்ரெண்டு வீடா? யார் அந்த ஃப்ரெண்டு? சொல்லவே இல்லையே இவன். இதற்குள் வரதன் உற்சாகமாய் குரல் கொடுத்தான். எங்க போவீங்களோ தெரியாது, சட்டுப்புட்டுன்னு போயிட்டு வாங்க. நீங்க வந்துதான் சாப்பாடு. இன்னைக்கு பார்த்து தான் கிளம்பணுமா? வந்துடுவோம்ப்பா, சீக்கிரமே. கொஞ்சம் லேட்டாச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுடுங்க. இது குமரன். அதெல்லாம் முடியாது, நாங்க உங்களுக்காக காத்துட்டு இருப்போம். எனக்கு பத்து மணிக்கெல்லாம் சாப்பிட்ட பழக்கம். பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது, நேரே சாப்பாடு. அப்பதான் உட்கார்ந்து நிறைய பேசலாம். கமலா குழம்புக்கு தாளித்து கொட்டி கொண்டே உரிமை மிகுந்த துனியில் கூறினாள். பாபு ஒன்றும் புரியாமல் அண்ணனை பார்த்தான். அவர்கள் வீட்டு சமையல் அறையில் இருந்து பெருங்காயமும் வெந்தயமும் பொரியும் இந்த அந்நிய வாசனை அவனுக்கு புதுசாயிருந்தது, பிடித்தும் இருந்தது. எனக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்க கிட்ட நிறைய பேசணும் போல இருக்கு. இப்ப போய் இந்த அண்ணன் ஏன் பேக் அடிக்கிறான்? அவர்கள் சட்டையை மாட்டிக்கொண்டு வாசலுக்கு வந்தபோது குமரன் பாபுவின் சந்தேகத்துக்கு விடையளித்தான். என்னடா, நேத்து நீ வீட்டை விட்டு கிளம்பிட்டு சாயந்தரம்தான் வருவேன்னு சொன்னப்ப நான் திட்டுனேன். இப்ப நானே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறதா? ஏன்டா போய் சொன்ன? பிரதர், நம்ம அப்பா நமக்காக எவ்வளோ செஞ்சிருக்காரு, அவருக்காக நாம் இதை செய்யக்கூடாதா? புரியல. மடையா, ரெண்டு தடி தீவட்டிங்க சுத்தி சுத்தி வந்தா அவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு எப்பத்தான் பேசுவாங்க? ரெண்டு பேருக்குள்ளேயும் எத்தனை வருஷ பேச்சு இருக்கும், தாபம் இருக்கும். Let them enjoy. Babu குமரனின் கரத்தை இறுக பிடித்தான். டேய், எனக்கு இது தோணவே இல்லடா. அதான் சொல்லிட்டனே, நீ வெறுமே லவ் லெட்டர் எழுதி போஸ்ட் பண்ணத்தான் லாய்க்கு. ஒத்துக்கிறேன்ப்பா. முதல் தடவையாக பாபு குமரனுடன் ஒத்துப்போனான். காலையில் இருந்து மாலை வரையில் மெரினா பூங்காவில் படுத்து ராணி மேரி கல்லூரி பெண்களை தூரத்தில் இருந்தே பார்த்து விமர்சித்து, பசித்த போது பக்கத்தில் இருந்த நடமாடும் இட்லி கடையில் தலைக்கு நாலு இட்லி வாங்கி தின்று பசியாறி மறுபடியும் படுத்து சிறு தூக்கம் போட்டு, டேய், இத்தனை நேரம் அவங்க சாப்பிட்ருப்பாங்களாடா? இந்த மாதிரி சமயத்துல வயிற்று பசி ஒரு பெரிய விஷயமே இல்லடா. பின்ன நீ சின்ன பையன், கண்டதை நினைக்காம ஒரு தூக்கம் போடு.
கண் விழித்த போது வெயில் குறைந்து கடற்கரை புல்வெளியில் ஆங்காங்கு மனிதர்கள் முளைத்திருந்தார்கள். டேய், வீட்டுக்கு போகலாம், கிளம்பு. சைக்கிளில் ஏறி பெடலை மிதித்த போது இருவரின் மனசுக்குள்ளும் ஏதோ பெருசாய் சாதித்துவிட்ட கர்வம். வீடிருக்கும் சந்தில் திரும்பும்போது விளக்கு வைத்தாகிவிட்டது. சந்து முனையிலேயே வரதன் பக்கத்தில் இருக்கும் எஸ்டிடி பூத்தில் இருந்து பதட்டத்துடன் வெளிப்பட்டவன் இவர்கள் இருவரையும் பார்த்ததும் அடித்து நொறுக்கி விடுவது போல ஆவேசத்துடன் கத்தினான். எங்கடா போய் தொலைஞ்சீங்க? பாபுவை முந்திக் கொண்டு குமரன் தான் பதிலளித்தான். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போன இடத்துல ரொம்ப நேரம் அவனுக்காக காத்துட்டு இருக்கும்படியா ஆயிடுச்சுப்பா. நாளைக்கு கிளாஸுக்கு அவங்கிட்ட இருந்து நோட்ஸ் வாங்கி படிக்க வேண்டி இருந்தது. தம்பியும் வந்தானா, ரெண்டு பேருமா உட்காந்து எல்லாத்தையும் எழுதிட்டு. பரீட்சை முக்கியம் இல்லையாப்பா? சட்டென குளிர் மேகமாய் வரதன் முகம் மாறினான். சரி சரி, வாங்க சாப்பிடலாம், ஆன்ட்டி வேற உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. தடக்கென நின்றார்கள் சகோதரர்கள். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடலையா? எங்க அரை மணியில வர்றதா சொல்லிட்டு போனீங்க, ஏதோ கொஞ்ச நேரத்துல வந்துடுவீங்க, அதுக்குள்ள போய் ஆன்ட்டி இன்னைக்கு ராத்திரி அவங்க ஊருக்கு போறதுக்காக எடுத்திருக்கிற டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடலாம்னு போனேன். திரும்பி வந்தா நீங்க வரல. நேரமாக ஆக டென்ஷன் அதிகமாயிடுச்சு. ஆன்ட்டி வேற உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் ஃபோன் போட்டு வந்தானான்னு விசாரிக்க சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச உங்க சிநேகிதன் வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி. பாபு தகப்பனை பார்த்து பல்லை கடித்தான். மதுரை வீரங்கிற பேரு சரிதான் உனக்கு, ஆளுதான் மீசையும் அதுவுமா வாட்ட சாட்டமா இருக்க. வீட்டுல முன்னாள் காதலிய வச்சுட்டு பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ண போனியாக்கும், மூளை இருக்கா உனக்கு? பேசிக்கொண்டே வந்த வரதன் பாபு முனகுவதை கவலையுடன் பார்த்து கேட்டான். என்னடா ஆச்சு இவனுக்கு? ஒண்ணுமில்ல, அவன் எப்பவும் இப்படித்தான் தனக்குள்ளேயே பேசிப்பான். நீ சொல்லு, எந்த ஃப்ரெண்ட்ஸ் வீட்லையும் நாங்க இல்லைன்னா ஃபோன் வசதி இல்லாத சிநேகிதன் வீட்டுக்கு போயிருக்கலாம்னு தோணலையாப்பா உனக்கு? நாங்க ஆம்பளைங்க தானே, அதுவும் வளர்ந்த பசங்க தானே, தானா வீடு வந்து சேர மாட்டோமா? ஆன்ட்டியையும் பட்னி போட்டு. அங்க எனக்கு மேல டென்ஷன். இந்த மெட்ராஸ் டிராஃபிக்கே மோசமா இருக்கு வரதன். பசங்க சைக்கிளை எடுத்துட்டு போயிருக்காங்க, என்ன ஆச்சோ என்னவோன்னு ஒரே புலம்பல். எனக்கும் வீட்டுல இருப்பு கொடுக்கல. அவர்கள் வீட்டு வாசலை மிதித்த போது கமலா கூடத்து தொத்தல் சோஃபா சோஃபாவிலேயே கோழி குஞ்சாய் முடங்கி கிடந்தாள். கமலா, பசங்க வந்துட்டாங்க. நம்ம கவலை எங்க அவங்களுக்கு புரியுது? வெளியே போனா வீட்டு ஞாபகமே கிடையாது ரெண்டு பேருக்கும். கமலா விருட்டென எழுந்து உட்கார்ந்தாள். மறுபடியும் அந்த முகத்தில் விளக்கு போட்டாற்போல வெளிச்சம்.
சரி சரி, தட்டை போடுங்க, சாப்பாடெல்லாம் ஆறி குளிர்ந்து போச்சு. பரவாயில்ல ஆண்டி, சாரி, உங்க ரெண்டு பேரையும் பட்னி போட்டுட்டோம், சாப்பிட்ருக்கலாம்ல. குமரனின் கரைந்த குரலில் நெகிழ்ந்தே விட்டாள் கமலா. அப்படியே அச்சு வரதன் மாதிரியே இருக்க. சாப்பாடாப்பா முக்கியம், உங்க கூட எல்லாம் சேர்ந்து இருக்கணும்னு தானே வந்தேன். ஆச்சு, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல நான் கிளம்பணும். இருந்துட்டு போக முடியாத ஆண்டி. பாபு அழ, குமரனும் சேர்ந்து அழ, வரதன் வந்த அழுகையை அடக்கி கொண்டு பிள்ளைகளை அதட்டினான். அவங்க இந்தியா வந்திருக்கிறதே ரெண்டு வார விடுப்புல, ஊருக்கு போய் அப்பா அம்மாவை எல்லாம் பார்க்க வேணாமா? இருக்கிற நேரத்துல எங்கேயோ ஓடிட்டு இப்ப அழுதா எப்படி? நாங்க அதுக்காக அழலப்பா. பாபுவின் குரல் வழக்கம் போல குமரனுக்கு மட்டுமே கேட்டது.